நம்ம உணவில் சேர்க்கக்கூடிய உப்பு, இதில் வந்து நிறைய குழப்பங்கள் இருக்குது. மேம் நான் எந்த சால்ட் யூஸ் பண்ணலாம், கல்லுப்பு தான் பெஸ்ட்டுன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. அப்படி நம்ம வந்து கல்லுப்பை வந்து யூஸ் பண்ணலாமா, எந்த அளவுக்கு தாங்க ஒரு நாளைக்கு நம்ம வந்து உப்பு யூஸ் பண்ணணும் அப்படின்ற கேள்விகள் நிறைய பேருக்கு இருக்கு. அதே மாதிரி வாதம் தொடர்பான நோய்களோ தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்களுக்கும் உப்பு குறைச்சி சாப்பிடுங்க அப்படின்னு தான் சொல்கிறோம்.
ஏன்னா
ஏன் இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே நம்ம உப்பு அதிகமாக சாப்பிட்றது ஒரு முக்கியமான காரணம் சொல்லலாம்.
ஏன்னா.
ஏன்னா வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, சித்த மருத்துவர். நம்ம உணவில் சேர்க்கக்கூடிய உப்பு, இதில் வந்து நிறைய குழப்பங்கள் இருக்குது. மேம் நான் எந்த சால்ட் யூஸ் பண்ணலாம், கல்லுப்பு தான் பெஸ்ட்டுன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. அப்படி நம்ம வந்து கல்லுப்பை வந்து யூஸ் பண்ணலாமா, எந்த அளவுக்கு தாங்க ஒரு நாளைக்கு நம்ம வந்து உப்பு யூஸ் பண்ணணும் அப்படின்ற கேள்விகள் நிறைய பேருக்கு இருக்குது. ஏன்னா இப்போது நம்ம வந்து சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு தான் ஸ்பெஷலாக ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம். யூரியா கிரியேட்டின் லெவல் அதிகமாக இருக்குது, சிறுநீரக செயலிழப்பு இருக்கக்கூடிய நிறைய பேஷண்ட்ஸ் வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயங்களில் இந்த சிறுநீரக பாதிப்பிலிருந்து வெளிவரவங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயம் முதல்ல சால்ட் எடுக்காதீங்க அப்படின்னு தான் சொல்கிறோம். அதே மாதிரி வாதம் தொடர்பான நோய்களோ தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்களுக்கும் உப்பு குறைச்சி சாப்பிடுங்க அப்படின்னு தான் சொல்கிறோம். ஏன்னா இது முக்கியமான ஒரு பதிவு, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம உடலில் வரக்கூடிய பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு அறுசுவைகளில் புளிப்பு குறைச்சி சாப்பிடுங்க, உப்பு வந்து அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு நம்ம சொல்கிறது. ஏன் சொல்கிறோம்னா நம்ம கால்கள் அதிகமான வீக்கம் இருந்தாலும் சரி, தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும், அதுக்கப்புறம் நிறைய ஹேர் ஃபால் இருக்குது, பாடியில் நிறைய டாக்ஸின்ஸ், ரத்தத்தில் நிறைய கழிவுகள் சேர்ந்துருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே நம்ம உப்பு அதிகமாக சாப்பிட்றது ஒரு முக்கியமான காரணம் சொல்லலாம். ஏன்னா நமக்கு ஹைப்பர் டென்ஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பிபி இருக்குன்னா மருத்துவர்கள் முதல்ல சொல்கிற விஷயம் உப்பை குறைச்சிக்கோங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா அதிகமான சோடியம், குளோரைட்ஸ் இது எல்லாமே நம்ம உடலில் ரத்த நாளங்களில் வந்து ப்ரெஷரை வந்து அதிகரிக்க தான் செய்யுது. அதே மாதிரி எலக்ட்ரோலைட்ஸ் வந்து இம்பேலன்ஸ் ஆகும்போது நம்ம உடலில் பாதிப்புகளும் அதிகமாகவே ஏற்படுது. இதை சரி செய்யறதுக்காக தான் நம்ம வந்து முதல்ல உப்பு குறைச்சிக்கோங்க, அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு போவோம், எண்ணெய் குறைச்சி சாப்பிடுங்க, ஸோ நான்வெஜ் கொஞ்ச நாளைக்கு வேண்டாம், இது மட்டும் சாப்பிடுங்க, அதை மட்டும். ஸோ ஒவ்வொரு சிலருக்குலாம் இந்த மாதிரி சொல்லும் போதே முகம் வந்து மாறுறதை நம்மளே பார்ப்போம், என்னடா இவ்வளோ சொல்கிறாங்களே, இதெல்லாம் நம்மளால ஃபாலோ பண்ண முடியுமான்ட்டு. இது எல்லாமே உடலோட ஆரோக்கியத்திற்காக மருத்துவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள். ஸோ அப்போது நம்ம கவனமாக இருந்து அந்த உப்பு அப்படின்னு சொல்கிறது, கல்லுப்பு அப்படின்னு சொல்கிறது, அதை மட்டும் இப்போ நான் சொல்கிறேன். கல்லுப்பு யாரெல்லாம் எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்தலாம், ஒருவேளை எனக்கு உப்பு பயன்படுத்தும் பொழுது வேறு ஏதாவது ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க.
இப்போ கல்லுப்பு பயன்பாடு அப்படின்னு சொல்லும்பொழுது ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு மூன்றிலிருந்து நான்கு கிராம்குள்ளே தான் நம்ம பயன்படுத்தினா அது உடலுக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானதுன்னு சொல்லலாம். இதுவே சிறுநீரகம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள், கிரானிக் கிட்னி டிசீஸ் இருக்குது, இல்லை பாலிசிஸ்டிக் கிட்னி டிசீஸ் இருக்குது, ஐஜிஏ நெஃப்ரோபதி கண்டிஷன், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக நம்ம வந்து இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இந்த இடத்துல நம்ம உப்பு வந்து கண்டிப்பாக குறைச்சி தான் சாப்பிடணும். கால் வீக்கம் இருந்தாலும் சரி, பிளட் ப்ரெஷர் இருந்தாலும் சரி, உப்பை வந்து குறைச்சி தான் சாப்பிடணும். இதுவே நம்ம வந்து உப்பை பயன்படுத்தும் பொழுது என்ன செய்யலாம் அப்படின்னா, முருங்கை கீரை இருக்கு இல்லைங்களா, ஸோ கல்லுப்பை கொஞ்சம் எடுத்துக்கணும். நிறைய கொஞ்சம் ஒரு ஐந்தாறு கைப்பிடி அளவுக்கு முருங்கை கீரை அதில் போட்டு உப்பை ஒரு சட்டியில் போட்டு, மண் சட்டியில் போட்டு வறுத்து அதுக்கப்புறம் அந்த உப்பை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி பயன்படுத்தும் போது உப்பினோட தோடம் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். அதாவது நம்ம உடலில் இருக்கக்கூடிய வாதம், பித்தம், கபம் மூன்று தோடங்களையும் சமநிலைப்படுத்தக்கூடியது கல்லுப்பு. ஸோ உப்புக்கள்லாம் நிறைய வகைகள் இருந்தாலும் பேசிக்காக நம்ம வந்து கல்லுப்பை பயன்படுத்தலாம். ஸோ இந் இதுவே நமக்கு வந்து சிறுநீரகம் பாதிக்கப்பட்டிருக்குன்னா ஒரு நாளைக்கு ஒரு கிராம் அளவு தாங்க நீங்கள் உப்பு எடுக்கணும்னு தான் நம்ம எல்லாருமே சொல்லுவோம். ஸோ அந்த ஒரு கிராம் அளவுக்கு உப்புன்னு சொல்கிறது கொஞ்சம் குறைச்சி குறைச்சி நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தோம்னா ஒரு இரண்டு மாதங்கள்லேயே நல்ல நம்ம எடுக்கக்கூடிய மெடிசன்ஸும் சரி, நம்ம பாடியில் வந்து சிறுநீரகங்கள் பாதிப்பிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வந்து ஒரு ரிலீஃப், நிவாரணம் அப்படின்றது கிடைக்கும். ஸோ அதில் பெரும் பங்கு அப்படின்னு சொல்கிறது உப்பு தான். ஸோ அப்போ முதல்ல நம்ம வந்து உப்பை குறைச்சி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. பிளட் பியூரிஃபையருக்காக இருக்கட்டும், நமக்கு ஸ்கின்ல இருக்கக்கூடிய ப்ராப்ளம்க்காக இருக்கட்டும், பிளட் ப்ரெஷர் குறைக்கிறதுக்கு, இதயம் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே நம்ம வந்து உப்பை குறைந்த அளவுக்கு பயன்படுத்தினால் அதற்கு கூட நம்ம சித்த மருந்துகளும் எடுக்கும்பொழுது நல்ல தீர்வு நமக்கு கிடைக்கும். இதுவே நமக்கு உடல்ல கால் வீக்கம் இருக்கு, அடிப்பட்ட வீக்கமோ தடிப்போ வாதம் தொடர்பான பிரச்சனைகள், கால் வீக்கம், இது எல்லாத்துக்குமே நம்ம வந்து கல் உப்பை பயன்படுத்தலாம். ஸோ நம்ம காலம் காலமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, கல்லுப்பை வறுத்து ஒரு காட்டன் துணியில வச்சு முடிச்சு கிளி மாதிரி கட்டி ஒத்தடம் கொடுப்பாங்க. ஸோ கல்லுப்பு ஒத்தடம் கொடுக்கும்பொழுது அதனோட பலன் நமக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். என்னன்னா நமக்கு வந்து ஒரு மசில் ஸ்பாசம் இருக்கு, ஸோ தசைகள் வந்து இழுத்து பிடிச்ச மாதிரி ஒரு வலி இருக்கு அப்படின்னா கல்லுப்பு ஒத்தடம் கொடுப்பாங்க. இதுவே வாதம் தொடர்பான நமக்கு நோய்கள் இருக்கு, மூட்டு வலி, மூட்டு வீக்கம் இருக்கு அப்படின்னா இதை சமநிலைப்படுத்துறதுக்கும் நமக்கு கல்லுப்பு பயன்படுது. ஸோ தைலம் நல்லா நம்ம மூட்டுக்கல்ல, தொடை பகுதிகளில், கால் குதிக்கால் பகுதிகளெல்லாம் நம்ம நல்லா அப்ளை பண்ணிட்டு, ஸோ அந்த ஒரு வாதம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய குறைய கல்லுப்பை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ கல்லுப்பை லேசாக நம்ம வறுத்துட்டு, ஸோ ஆயில் நல்லா அப்ளை பண்ணிட்டோம் இல்லைங்களா, ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம என்ன பண்ணலாம்னா, ஸோ கல்லுப்பை ஒரு வெள்ளை துணியில் வச்சு முழிச்சிட்டு பொறுக்கக்கூடிய சூட்டில் நம்ம ஒத்தடம் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒத்தடம் கொடுக்கும் பொழுது நமக்கு அதிகமான வலி, வேதனை, ஒரு சிலருக்கு வாத நீர் வந்து கோத்திருக்கும், மூட்டு பகுதியெல்லாம் வாத நீர் கோத்திருக்கு அப்படின்னா இதை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ உடலில் இருக்கக்கூடிய வாதத்தை குறைப்பதற்கும் வலிகளை குறைப்பதற்கும் நமக்கு கல்லுப்பு பயன்படுது.
இதே மாதிரி தான் சிலருக்கு வந்து இந்த காணாக்கடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு பூச்சிகள் கடிச்சு நமக்கு வந்து உடல்ல பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதை சரி செய்யறதுக்கும் நமக்கு கல்லுப்பு பயன்படுது. ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம்னா, கல்லுப்போடு கொஞ்சம் மஞ்சள், குப்பை மேனி இலைகள், கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டு நல்லா அரைச்சி நம்ம மேலே தடிப்பு தடிப்பாக எங்கேயாவது இருக்குது, இல்லை பூச்சிக்கடியோ இல்லை வண்டு கடியோ இருக்குங்க, எங்கேயாவது போனால் இல்லை இந்த ஃபுட்டு சாப்பிட்டா எனக்கு வந்து அலர்ஜி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை சரி செய்யறதுக்கும் நமக்கு இதை நல்லா அரைச்சிட்டு இந்த கலவையை ஒரு இரண்டு மூன்று முறை நம்ம வெளிப்பிரயோகமாக பயன்படுத்தும் பொழுது நம்ம தோல் பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகுதுன்னு சொல்லலாம். ஸோ இதே மாதிரி தான் நம்ம குளிப்பதற்கும் தினமுமே வந்து ஸ்கின்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா குளிப்பதற்கு கல்லுப்பை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ குளிக்கக்கூடிய தண்ணியில் கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து மஞ்சள் சேர்த்துக்கலாம். படிகார நீர் சித்த மருத்துவத்தில் இருக்கும். இந்த நீர் வந்து பார்த்தோம்னா நமக்கு இன்ஃபெக்ஷன் எதுவும் இல்லாமல் நமக்கு பாதுகாக்குது. ஸோ கோடை காலங்கள்லையும் நிறைய பேருக்கு சரும பிரச்சனைகள், வியர்க்குரு தொல்லைகள் இருந்துச்சுன்னா படிகார நீர் ஒரு இருபது எம்எல் அளவுக்கு ஒரு பக்கெட் தண்ணியில் விட்டுட்டு ஸோ இதை கலந்து இந்த தண்ணியை நம்ம பயன்படுத்தும் பொழுது உடலில் நமக்கு தேவையில்லாத அரிப்புகள் இருக்குது, தடிப்புகள் இருக்குது, சருமம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குன்னா நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். ஸோ கல்லுப்பு அப்படின்னு சொல்லும்போது சித்த மருத்துவத்தில் மருத்துவ குணம் நிறைந்த ஒரு முக்கியமான ஒரு விஷயம்னு சொல்லலாம். ஆனால் அளவுக்கு அதிகமாக நம்ம சாப்பிடும்பொழுது உடலில் நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஸோ நம்ம உடலில் பிரச்சனைகள் இருக்குன்னா கல்லுப்பை நான் சொன்ன மாதிரி முருங்கைக்கீரை போட்டு வறுத்து அதை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். சருமம் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் கல்லுப்பை நான் சொன்ன மாதிரி பயன்படுத்திக்கலாம். நிறைய பேர் கேட்ட விஷயம் என்னன்னா, நம்ம கிளினிக் சென்னை ஆதம்பாக்கம்ல இருக்கு, நேரில் வர முடியல மேம், ஆன்லைன் கன்சல்டேஷன் இருக்கான்னு கேட்டிருந்தீங்க. ஆன்லைன் கன்சல்டேஷன் இருக்குது, நீங்கள் அதை வந்து முன்பதிவு மூலம் பதிவு செஞ்சுக்கலாம். ஸோ உங்ககிட்ட நான் வந்து வீடியோ கால் கன்சல்டேஷன் மூலியமாகவும் கன்சல்டேஷன் முடிச்சுட்டு உங்களுக்கு மருந்துகள் தேவைப்பட்டால் அது கொரியர் மூலமும் நம்ம அனுப்பி வைக்கலாம். ஸோ இது நிறைய பேர் கேட்டிங்கன்றதுனால இதில் நான் சொல்லியிருக்கேன். தோல் நோய் சம்பந்தப்பட்ட, அதாவது சருமம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கோ இல்லை கை கால் வீக்கம் இருக்குது, சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு மருத்துவ ஆலோசனை தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.